தமிழில் மாணிக்கவாசகரை பற்றி பார்க்கலாம். இவர் வந்து எங்கே பிறக்கிறாருன்னா திருவாதவூரில் பிறக்கிறாரு. திருவாதவூர் அப்படின்றது வந்து மதுரைக்கு அருகில் இருக்குது. அதனால் வந்து இவர் வந்து திருவாதவூரார் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இவரோட பெற்றோர் வந்து சம்புபாத சிறுதர், அம்மா பேர் வந்து சிவ ஞானவதியார். தோன்றிய குலம் வந்து அந்தணர் குலம். இவரோட காலம்னு பார்த்தோம்னா ஒன்பதாம் நூற்றாண்டு. இவரோட பணி வந்து அரிமர்த்தன பாண்டியனுடன் தலைமை அமைச்சராக பணிபுரிகிறார். இவர் எழுதின நூல்கள் வந்து திருவாசகம். ஃபஸ்ட்டு திருவாசகத்தில் வந்து ஐம்பத்தோரு பிரிவுகள் உள்ளன. அதில் சி முதல்ல வந்து சிவபுராணம் ஸ்டார்ட் பண்ணி அச்சோபத் அது வரைக்கும் இருக்கிற அறுநூற்றி ஐம்பத்தெட்டு பாடல்கள் இருக்குது. அடுத்து திருவெம்பாவை, திருவெம்பாவைன்றது வந்து இருபது பாடல்கள் இருக்குது. அடுத்தது திருக்கோவை, திருக்கோவைன்றது வந்து நானூறு பாடல்கள் இருக்குது. இதனுடைய வேறு பெயர் வந்து சி திருச்சிற்றம்பல கோவை. ஆரணம், ஏரணம், காமநூல், எழுத்து அப்படின்லாம் சொல்லிட்டு இந்த திருக்கோவையை வந்து புகழுறாங்க. அடுத்து இவரோட சிறப்புகள்னு பார்த்தோம்னா தென்னவன் பிரம்மராயன் சொல்லிட்டு அரிமர்த்தன பாண்டியனை வந்து அரிமர்த்தன பாண்டியன் வந்து இவரை வந்து சிறப்பு சொல்கிறாரு. பாண்டியனுக்காக குதிரை வாங்க சென்ற போது திருப்பெருந்துறை இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர் தான் வந்து மாணிக்கவாசகர். இறைவனால் நரிகள் குத நரிகள் ப பரியாக, அதாவது குதிரையாக ஆன இடம் வந்து திருப்பெருந்துறை. திருப்பெருந்துறைன்றது வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. மீண்டும் பரி குதிரை வந்து நரியா மாறின இடம் வந்து மதுரை. மாணிக்கவாசகர் சிவபெருமானுக்கு கோவில் கட்டிய இடம் வந்து திருப்பெருந்துறை. மாணிக்கவாசகர் மெய்யுருக பா பாடி கசிந்து கண்ணீர் மல்கி அழுது தொழுதவர். இதனால் இவர் வந்து அழுது அடியடைந்த அன்பர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இறைவனடி சேர்ந்த இடம்னு பார்த்தோம்னா தில்லை நகர். இவரோட மார்க்கம் வந்து சத்குரு மார்க்கம். நெறின்னு பார்த்தோம்னா மாணவர் நெறின்னு சொல்லலாம், இல்லை ஞான நெறின்னு சொல்லலாம். இவரோட சிறப்பு பெயர்கள் வந்து திருநா திருவாத ஊரார், ஆளுடை அடிகள், தென்னவன் பிரம்மராயன், அழுது அடியடைந்த அன்பர். இவர் எழுதிய திருவாசகம் திருக்கோவையும் வந்து எட்டாவது திருமுறையில் இடம்பெற்றிருக்கு. இவரை வந்து இவரை வான் கலந்த மாணிக்கவாசகர் என போற்றியவர் வந்து வள்ளலார். உலக வரலாற்றிலேயே மேதையான மாணிக்கவாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல், இடையறா நிலையான பக்தி ஆகியவற்றுடன் நம் மனதை கவர்கின்றவர் எவரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜியு போப் சொல்கிறாரு. திருவாசகம் ஒரு ஒரு கால் ஓதி உருங்கல் திருவாசகம் ஒரு கால் ஓதி கருங்கல் மனமும் கரைந்துருகும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபிரகாசர் சொல்கிறாரு. இவர் வந்து நால்வர் நான்மணி மாலை அப்படின்ற நூல் எழுதியிருக்காரு. யார்? சிவபிரகாசர். நால் நால்வர் நான்மணி மாலை அப்படின்ற நூல் எழுதினவர் வந்து சிவபிரகாசர். திருவாசகம் மாணிக்கவாசகர் சொல்ல இறைவன் எழுதிய நூல். எங்கே எழுதுறாருன்னா இறைவன் சிதம்பரத்தில் எழுதுறாரு. திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் வந்து ஜி போப்பு. திருச்சதகம் திருவாசகத்தோட ஒரு பிரிவு தான் வந்து திருச்சதகம். சதகம்னா என்னென்னா நூறு பாடல்கள் கொண்ட தொகுப்பு தான் வந்து சதகம். பாவை வா பாடிய வாயால் ஒரு கோவை பாடுக அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகரை வேண்டியவர் வந்து சிவபெருமான். திருவெம்பாவை அப்படின்றது வந்து மார்கழி மாதத்தில் சைவர்கள் பாடுவதற்காக பா இயற்றிய நூல் தான் வந்து திருவெம்பாவை. மாணிக்கவாசகர் எழுதின நூல்களில் புகழ்பெற்ற மேற்கோள்கள் இதுக்காக வாய்ப்பு இருக்குது. நமச்சிவாயம் வாழ்க, நாதந்தாள் வாழ்க, ஆதியும் அந்தமும் எல்லா அருட்பெருஞ்சோதி, வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி, கைத்தான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி, கைதான் நெகிழ விட்டேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே, உற்றாரை யான் வேண்டோன் பேர் வேண்டோன். இதில் இருக்கிற மாதிரி ஒரு மேற்கோளை கொடுத்துட்டு இது யார் எழுதுனா அப்படின்னு கேட்கலாம். இது வந்து மாணிக்க வாசகரோட நூல்களில் வர மேற்கோள்கள்.